வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு எனக்கு ஊர் ஞாபகம் வந்துட்டது. ஏனெண்டா சந்திரா அன்னைக்கு ரைஸ் குக்கரில் ரைஸ் போடல, சட்டியில் தான் சோறாக்குறா. தண்ணி சுடு தண்ணி வச்சு அதுக்குள்ளே ரைஸை போட்டு வைக்கிறா. அப்போ எனக்கு ஊர் ஞாபகம் வந்துட்டது. ஏனென்டா முந்தி ஊரில் நாங்கெல்லாம் கஞ்சி குடிச்ச ஞாபகம் இருக்குல்ல, அந்த ஞாபகம் எனக்கு வந்துட்டுது. அம்மா கஞ்சி வடிக்கும் போது வேண்டி குடிச்ச ஞாபகம் இருக்குல்ல, அந்த ஞாபகம் வந்துட்டுது. இப்போ நான் வந்து சந்திராட்ட சொன்னேன், கொஞ்சம் தண்ணி கூட போடுங்கோ, நான் கஞ்சி குடிக்கணுமெண்டு. அவன் என்ன செய்தா, கொஞ்சம் ரைஸும் கூட போட்டு தண்ணியும் கூட போட்டு வச்சிருக்கிறா. இப்போ பாருங்க, அரிசி வெந்துண்டு வருது. அதுவும் ஊர் யாழ்ப்பாணத்து குத்தரிசி தான் போட்டுக்கிறா. சிவப்பு மாப்பிள்ளை அரிசின்னு சொல்லுவாங்க ஊரில், அந்த அரிசி தான் போட்டுக்கிறா. பாருங்க, அரிசி வெந்துண்டு வருது. இது குத்தரிசி தானே, கொஞ்சம் டைம் எடுக்கும், வேகட்டும். பாருங்க, ரைஸ் வெந்துண்டு வந்துடுது. இன்னும் வேக இடம் கிடக்குது. நல்லா வெந்தால் தான் சோறும் டேஸ்ட்டாக இருக்கும், கஞ்சியும் திக்காக இருக்கும். உறவுகளே, இப்போ கொஞ்ச காலமாக தேங்காய் நல்லதே வாரதில்லை. பாருங்க, நான் வந்து நல்ல தேங்காய் இன்றைக்கு வந்த தேங்காய், உடைச்ச தேங்காய், இந்த உடைச்ச தேங்காய் நல்ல தேங்காய், நல்லா பாலும் இருக்குமா போல இருக்குது, நல்ல ஸ்வீட் டைம் இருக்குமா போல இருக்குது, இளநீ நல்லா இருந்தது. இப்போ நாங்கள் கஞ்சியோட தேங்காய் சொட்டு ஊரில் சாப்பிட்ட ஞாபகம் இருக்குது. தேங்காய் கடிச்சு கடிச்சு, தேங்காய் சொட்டும் கடிச்சு கடிச்சு கஞ்சியும் குடித்தது. இப்போ அதான் அந்த ஞாபகம் வந்துட்டுது. அப்போ தேங்காய் முடைச்சி சொட்டு தோன்றுறேன். இப்போ கஞ்சி வடிச்சோன்னும் குடிக்க வேண்டியதான்.
வடிக்க போகிறோம்.
வடிக்க போகிறீங்களா? ஓகேயா. இந்த சிரட்டையில் தான் கஞ்சியும் குடிக்க போகிறேன். அங்கே உறவுகளே, கஞ்சி ரெடியாகி வடித்து எடுத்துருக்கிறோம். பாருங்க, அதுக்கு கொஞ்சம் சோறும் கொஞ்சம் அதுக்கு தேவையான உப்பும் போட்டு சேர்த்துருக்கிறோம். இனி கொஞ்சம் பால் விடணும். சோறு கொஞ்சம் போட்டுருக்காங்க, அதை கொஞ்சம் மசிப்போம். கொஞ்சம் மசிச்சா கஞ்சி இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், தெரிஞ்ச மாதிரி கூலாக வரும். பாருங்க உறவுகளே, சிரட்டையில் ஊரில் கஞ்சி குடித்த ஞாபகம். சிரட்டையெல்லாம் குடிக்க போகிறேன்னு பாருங்க. உறவுகளே, குத்தரிசி கஞ்சியும் தேங்காய் சொட்டும் சிரட்டையில் குடிக்கல சொல்லி வேலையில் அந்த மாதிரி இருக்குது. ஊர் ஞாபகம், 30 வருஷத்துக்கு முந்தின ஞாபகம் வந்து போகுது. நல்லா இருக்குது. அந்த ஊரில் குடிச்ச மாதிரி இருக்குது. அரிசி நல்ல அரிசி. இந்த அரிசி வந்து கஞ்சி நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. தேங்காய் சொட்டும் நல்ல தேங்காய்.
உறவுகளே, இந்த மாதிரி உங்களுக்கு வீட்டில் குத்தரிசி காய்ச்சிற டைமில் சட்டியில் ரைஸ் குக்கரில் போடாதீங்க. சட்டியில் போட்டு இப்படி இந்த மாதிரி வடிச்செடுங்க. வடிச்செடுத்து தேங்காய் முள்ள இருந்தேன்னா தேங்காய் சொட்டும் கஞ்சியும் குடிச்சு பாருங்க. அந்த மாதிரி இருக்குது ஊர் ஞாபகம். அரிசி வந்து கொஞ்சம் பார்த்து வேணும், நல்ல அரிசி பார்த்து வேணுங்க, பிராண்டடில் பார்த்து வேணுங்க. பார்த்து வேணும்னா நல்லா அரிசி நல்லா இருக்கும், அந்த கஞ்சி டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கு நான் வந்து லஞ்ச் இதுதான். எனக்கு சோறு சாப்பிட்ற ஐடியாவே இல்லை. கஞ்சிலே வயிறு நிரம்பிடுது. தேங்காய் சொட்டும் குத்தரிசி கஞ்சியும் சூப்பராக தான் இருக்குது சந்திரா. உறவுகளே, சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.